வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான வீடியோ இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கடந்த நாட்களில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு என்ன வாய்ப்பு நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம சம்பாதிக்கலான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நிறைய நபர்கள் வந்து பேமெண்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுற ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நபர்கள் வந்து பேமெண்ட் பண்ணாமல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு சில நபர்கள் வந்து அதாவது எஸ்பிஓ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு உட்பட்டு வெளியே போகிற அந்த சூழ்நிலையில் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓ வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க. நீங்கள் என்ன ஆப்ஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, மறுபடியும் நீங்கள் வந்து சரியான ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நிறுவனம் தந்திருக்காங்க. சரிங்களா? அதை பற்றி தான் இந்த முக்கியமான வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள், ஏற்கனவே ஒரு லட்சம் பீப்புள் வந்து பேமெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணக்கூடிய ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. இன்னும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு தான் இந்த வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு பிளானை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க, அதிலே தான் கண்டினியூவாக இருக்க போகிறாங்க வந்து தயவுசெய்து நீங்கள் லாகின் பண்ண வேண்டாம். எனக்கு வந்து நான் வேறு வழி இல்லாமல் நான் வந்து அதாவது ரீஃபண்டு வேணுங்கிற ஆப்ஷனை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து ப்ரொமோஷன் டீமுக்கு, அதாவது பேமெண்ட் பண்ணாமல் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பீப்புளும், வேறு வந்து ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டேன்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன், இப்போ நான் மாற்ற போகிறேன் அப்படிங்கிற பீப்புளும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, நீங்கள் வந்து நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? லாகின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லாகின் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆயிரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஜை வந்து நீங்கள் வந்து மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சரிங்களா? மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஒப்பீனியன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் பீப்புளில் வந்து ஆல்ரெடி தொண்ணூத்தெட்டு பேர் வந்து பேமெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ இந்த இந்த பேஜை வந்து நீங்கள் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து எஸ்பிஓ வந்து வேண்டாம் அப்படின்னு பண்ணியிருக்காரு. இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து பேமெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணக்கூடிய ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அவர் தீர்மானிக்கிறாரு. இப்போ வந்து இந்த ஆப்ஷன் இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டாட் வந்து இந்த இடத்துல வந்துடும். வந்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? சப்மிட்டை கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்னு உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த ஒர்க்கு தான். இதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிடுங்க. சரிங்களா? பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். அதாவது சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்த உடனே இந்த பேஜ் வரும். இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கோ டு டேஷ்போர்டு இருக்கும். சரிங்களா? இந்த கோ டு டேஷ்போர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்டுக்குள்ளே அகைன் வந்துடும். இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்கன்னு இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களோட நேமு, ஸ்டாஃப் ஐடி இங்கெல்லாம் எல்லாம் அங்கே இருக்கும். உங்களுக்கு ஆக்டிவ்லன்னு இருக்கும். ப்ரொமோஷன் டீமில் நீங்கள் வந்து இருக்கீங்க. ப்ரொமோஷன் டீம்னால் நம்ம வந்து பேமெண்ட் எதுவும் பண்ணாமல் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் ப்ரொமோஷன் டீம். சரிங்களா? அகெயின் வந்து லாஸ்ட்டாக வந்து லாக் அவுட் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. சரிங்களா? வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு வந்து ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. S B O சார்ந்த வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துடும். சரிங்களா? Okay, thank you.